anandhi info, அறிவோம் அறியாத தகவல்களை.
சில வீரர்களுக்கு U19 தேசிய அணியில் விளையாட வாய்ப்பு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இருந்தாலும் தனது சிறப்பான விளையாட்டை வெளிப்படுத்தி தேசிய அளவில் இடம் பிடித்துள்ளனர். தோனி இந்திய அணியின் மிக சிறந்த கேப்டனாக திகழ்ந்தவர் தோனி. தோனி இதுவரை U19 அணிகளில் விளையாடியதில்லை. உலகக்கோப்பை 2000 ஆண்டில் முகமது கைஃப் தலைமையில் வென்றது. தோனி அறிமுகம் 1999ஆம் ஆண்டில் முதல் தர கிரிக்கெட்டில் அறிமுகமானார். U19இல் விளையாடவில்லை என்றாலும் இந்தியா ஏ உள்ளூர் தொடரில் இவரின் திறமையான செயல்பாட்டால் இந்திய அணியில் 2004இல் நேராக இடம் பிடித்தார். ஹார்திக் பாண்டியா ஆக்ரோஷமாக விளையாடும் ஆல்ரவுண்டர் ஹார்திக் பாண்டியா இந்திய அணியின் பல்வேறு வெற்றிக்கு காரணமாக இருந்தார். இவருக்கு U19 அணியில் 2015 முதல் 16 காலத்தில் இடம் கிடைக்கவில்லை. ஹார்திக் IPL சாதனை. IPL 2015ஆம் ஆண்டு மும்பை அணியில் இடம் பிடித்த இவர் 2016இல் அறிமுக போட்டியில் விளையாட ஆரம்பித்தார். இவர் முதல் தர போட்டியில் பரோடா அணிக்காக பல சாதனைகளை புரிந்துள்ளார். ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்தியாவிற்காக தனது சிறப்பான சுழற்பந்து வீச்சால் 500க்கும் மேற்பட்ட விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இவர் U19 உலகக்கோப்பை போட்டியில் விளையாடியதில்லை. U17 போட்டியில் அஸ்வின். முன்னதாக அஸ்வின் U17இல் பேட்ஸ்மேனாக விளையாடியுள்ளார். பிறகு அணியிலிருந்து பின்னர் கைவிட்டார். இவர் தமிழக அணிக்காக ரஞ்சி கோப்பையில் விளையாடி அசத்தி இந்திய அணியில் இடம் பிடித்தார். ஜஸ்பிரித் பும்ரா இந்தியாவின் தவிர்க்க முடியாத வேகப்பந்து வீச்சாளராக பும்ரா விளங்குகின்றார். U19 அணியிலும் விளையாடாவிட்டாலும் 2013இல் குஜராத் அணிக்காக முதல் தர போட்டிகளில் விளையாடி தனது திறமையை வெளிப்படுத்தி IPL Mumbai அணிக்கு பும்ரா வாங்கப்பட்டார். கௌதம் கம்பீர் இந்திய அணிக்காக 2007, 2011 உலகக்கோப்பையில் விளையாட இடம் பிடித்தவர் கம்பீர். டெல்லி அணிக்காக உள்ளூர் போட்டியில் விளையாடி ரன்களை குவித்தார். இந்திய அணிக்காக விளையாடி 10,000க்கும் மேற்பட்ட ரன்களை கடந்துள்ளார்.
இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi info சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.